ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. இந்த டை வந்து உங்கள் முடியை கருமையாக்கும் அப்படின்னு சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. நம்பலினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு முறை இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட் சொல்ல மாட்டீங்க. இதை ட்ரை பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சிதுக்கா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் இதை வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான டை. எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம லைட்டாக தொட்டது தான் நல்லா வந்து கையில் வந்து ஒட்டியிருக்கு. இந்த டை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக ட்ரை பண்ணிடலாம். ரெடி பண்ணி உங்கள் ஹேர்லையும் அப்ளை பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத மட்டும் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஒரே ஒரு பொருளை வச்சு சூப்பராக ஒரு டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுல இந்த மாதிரி சில்வர் பேனாக இருந்தாலும் ஓகே. கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட், நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்காக தான் இந்த பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இந்த கருஞ்சீரகத்தை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கருஞ்சீரகத்தை நம்ம முடிக்கு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடியோட க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லை, நல்ல கருமையாகவும் மாறுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இது கூடவே வந்து இன்னும் ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த பொடியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் இதை வந்து வச்சு ஃப்ரை பண்ணணும். ஹையில் வச்சிட வேண்டாம், அப்படியே அடி பிடிச்சிரும், தீயக்கூடாது. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இது கூட வந்து நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி. இந்த பொடியை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 3:1 அந்த அளவுல நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நெல்லிக்காய் பொடி வந்து நல்லா கருப்பாக மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வந்து கருப்பாக மாறி வருது. வேற எதுவுமே சேர்க்க போறது இல்லைங்க. இந்த 2 பொருள் தான் நம்ம இதில் வந்து முக்கியமாக சேர்க்க போகிறது. இந்த ஹேர் டையை வாரத்துக்கு 3 டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஒரே வாரத்தில் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாகவே மாற்றிரும். அப்புறமே நீங்கள் டையே அப்ளை பண்ண வேணாங்க, அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் அந்த புகையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா வந்து ஆறிடுச்சு.
எப்படி இருக்கு பாருங்க, நம்ம நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கு. நெல்லிக்காய் பொடி சேர்த்த மாதிரியே இல்லை பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நெல்லிக்காய் பொடி வந்து நல்லா வந்து இந்த கருஞ்சீரகம் மாதிரி நல்லா பிளாக்காக மாறணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க போகிறோம். மேக்ஸிமம் சலிச்சு எடுக்காத அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை இல்லைங்க. நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரதுக்கு நம்ம பெர்மனண்ட்டாக முடியை வந்து நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். சும்மா இந்த பொடி மட்டுமே உங்களுக்கு போதுங்க. நீங்கள் வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிட்டு வரலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக உங்களுக்கு இதை வந்து இந்த பொடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க கோகனட் ஆயிலே மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து ஒரு வாரத்திலேயே வாரத்துக்கு 3 டைம் மட்டும் இதை அப்ளை பண்ணுங்க. உங்கள் ஒரு வாரத்திலேயே உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறதை பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நல்லா வந்து சேஞ்ச் ஆக்கிரும் உங்கள் முடியை. உங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த கடாய் வந்து இந்த மாதிரி துருவா இருக்குது அப்படின்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த அயன் கண்டென்ட் நமக்கு வேணும். அதனால தான் நம்ம அந்த துருவோடையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். நீங்கள் ஒரு 3/4 டம்ளர் அல்லது முடிஞ்சதுக்கு உங்கள் ஒரு டம்ளர் கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளவு நம்ம பயன்படுத்த வேண்டாம். நம்ம வந்து மொத்தத்திலேயே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நல்லா வந்து தண்ணியில் கலந்துடலாம். இப்போ இதை கலந்துட்டு இது கூடவே இன்னும் ஒரு பொடியை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த கருஞ்சீரகம், நெல்லிக்காய் பொடி, அப்புறமேட்டு இது கூட நம்ம சேர்க்க போகிற அந்த முக்கியமான ஒரு பொடியும் சேர்த்து கண்டிப்பாக டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கவே மாட்டீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா இதை வந்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த டையை வந்து அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு இரும்பு கடாயை. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுவே நல்ல ஒரு பிளாக் கலர்ல நமக்கு இருக்கு. 2 கொதி வரட்டும்.
இது வந்து கொதிக்க கொதிக்க நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஓரம்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போதான் நல்லா கொதிக்குது. நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா, நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர். இந்த மாதிரி சன்ரைஸ் பேக்கெட்டில் 2 பேக்கெட் பண்ண நான் எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த காஃபி பவுடர் கிடைக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த 2 பேக்கெட் காஃபி பவுடரையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த கலர் பாருங்க, நம்ம காஃபி பவுடர் சேர்த்த உடனே கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. எவ்வளோ கலராக இருக்கு பாருங்க. நல்லா கருகருகருன்னு மாறிடுச்சு. இப்போ இது நல்லா கொதிக்க கொதிக்க திக்காக திக்காக செம்மையாக சூப்பராக வந்துடும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. பொங்க விடாமல் அப்படியே ஃப்ளேமை வந்து லைட்டாக குறைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காக வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஃப்ளேமையும் குறைச்சி வச்சுக்கலாம். இந்த ஒரு டை மட்டும் போதும். நீங்கள் எதுவுமே அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆயில் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த டையை வந்து உங்கள் ஹேரில் வாரத்துக்கு 3 டைம் மட்டும் பண்ணுங்கள். ஒரு வாரத்திலேயே உங்கள் நரைமுடிகள் இருந்த இடமே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே இந்த ரிசல்ட்டை பார்க்கலாம். உங்களுடைய வெள்ளை முடிகள்லாம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு உண்மையாக சொல்கிறாங்க. இது வந்து கண்கண்ட உண்மை. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறுது. கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. இந்த ஸ்பூன்லேயே அந்தளவுக்கு கலர் பிடிக்குது. இந்த டை வந்து உங்களுக்கு வந்து அப்படியே மை மாதிரி இருக்குங்க. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அப்ளை பண்ண உடனேயே நீங்கள் வந்து ஒரு 2 மணி நேரம் மட்டும் வச்சிருந்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வச்சுக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அதே மாதிரி ஹேர் டை அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் வெறுமனையாக அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிடக்கூடாது. க்ளவுஸ் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனா கையெல்லாம் அப்படியே வந்து பிடிக்கும், போகவே போகாது உங்களுக்கு. இதில் வந்து நம்ம மருதாணிலாம் ஆட் பண்ணல, அவரி பொடி ஆட் பண்ணல. அவரி நிறைய பேத்துக்கு அலர்ஜி ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பாக ஒத்துக்காதவங்க இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. இதில் அவரி சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. அவரி சேர்க்காமே நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றிடுங்க இந்த டை. முக்கால்வாசி, அதாவது மேக்ஸிமம் வந்து அவரி பொடியை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். நிறைய பேருக்கு சைடு எஃபெக்ட் வருது. சொல்லப்போனால் எனக்கும் கூட ஒத்துக்காதுங்க அவரி பொடி. ஒத்துக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒத்துக்காதனால சொல்கிறேன். அப்படியே அந்த ஸ்கின்ல இறங்கி நம்ம ஸ்கின்னோட கலரையே வந்து சேஞ்ச் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, அரிப்பை கூட உண்டு பண்ணுது அவரி பொடி.
ஒத்துக்கிறவங்க தாராளமாக பயன்படுத்திக்கோங்க, அதனால ஒன்றும் கிடையாது. ஒத்துக்காதவங்களுக்காக சொல்கிறேன் நான். பாருங்க, திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கவே வேணாம். ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். இந்த டை ரிசல்ட் தரலன்னு மட்டும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லவே முடியாது, சொல்லவும் மாட்டீங்க. ஏன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வாரத்துக்கு 3 டைம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல கமெண்ட் தான் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஃபேக்கு, ஃப்ராடு, ஒட்டலை, கருப்பாகலை அப்படிலாம் சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு 100க்கு 100% இந்த டை வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டையை வந்து பயன்படுத்தலாம். இளநரைகள் இருக்கிறவங்களுக்கு செம்மையாக இது வந்து செட் ஆகுங்க. அதேமாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து ஒரு ஹேர் பேக்காவோ டையாவோ நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. கண்டிப்பாக அவரி மட்டும் சேர்த்து யூஸ் பண்ண வேண்டாம், விட்டுருங்க, அவரி வேண்டாம். ஒரு சிலர் மருதாணி போட்டால் செவப்பாக இருக்கா முடி அப்படின்னு கூட சொல்கிறீங்க. மருதாணியை கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது டேரெக்டாக உங்கள் ஒயிட் ஹேர்லாம் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்க, நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. டை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா திக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் விட்டோம்னா இது நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமே நம்ம எடுத்து அப்ளை பண்ணலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆறட்டும். இப்போ நமக்கு டை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, கன்சிஸ்டன்சி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஒரு டை மட்டும் உங்களுக்கு போதும். நீங்கள் வேறு எதுவுமே அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய டை. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எடுத்து நரை முடிகள் மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா கோம்பு போட்டு சீவிட்டு அதுக்கப்புறமேட்டு வெளியில் போயிட்டு வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து பெர்மனெண்ட்டாக உங்கள் முடி மாறணும்னா வாரத்துக்கு 3 டைம் நான் சொல்லிட்டேன். 3 டைம் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு நல்லா கருமையாக நமக்கு தெரியும் முடி. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எப்படி டை பாருங்க, எந்த அளவுக்கு இங்கே பாருங்க. நல்லா நீங்கள் நல்லா பாருங்க எப்படி பிடிக்குது பாருங்க என் கையில். இங்கே பாருங்க, நம்பவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன், இந்த டை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட் தரக்கூடிய டைங்க. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ சூப்பரான டை. இப்போ வாங்க, இதை வந்து என்னோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன், எப்படின்றத பார்க்கலாம்.